ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் இந்த தினமும் ஒரு தேவ வார்த்தை என்ற நிகழ்ச்சியில் உங்களை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இப்போ பாருங்க, உலகத்தில் நம்ம யார் யார் மேலேயும் விசுவாசம் வச்சிருக்கோம், யார் யாரோ உறுதியாக நம்ம பற்றி கொண்டோம். ஆனால் யார் வேணால் இந்த காலத்தில் நம்ம கைவிட்டு போகலாம், உற்றார் உறவினர் நம்ம கைவிடலாம். ஆனால் நம் தேவன் ஒரு நாளும் நம்மை கைவிடுவதில்லை. ஏன் தெரியுங்களா? வேதத்தில் பாருங்க, ஏசாயா எழுதின நிருபத்தில் 26வது அதிகாரத்தில் 3வது வசனம் இப்படியாக சொல்கிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியானால் நீர் அவனை பூரண சமாதானத்துடனே காத்துக்கொள்வீர். பாருங்க, அவரை உறுதியாய், கர்த்தரை உறுதியாய் பிடித்து கொண்டிருக்கிற மனுஷனை அவர் ஒரு நாளும் அவர் பூரண சமாதானம் உடையவர்களாக அவர் வைக்கிறார். அம்மா அவர் ஒவ்வொரு நாள் அவரை உறுதியாக பற்றி கொண்டு பாருங்க. இந்த நாள்ல உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கிற உலகத்துல பார்க்கிற எல்லா அன்பை பார்க்கையில அவர் மேல நீங்க அன்பை வைத்து அவரை உறுதியை பற்றி கொள்வீர்களானா உங்க வாழ்க்கையில பூரண சமாதானத்தை கர்த்தர் வைப்பார். இன்னைக்கு கொஞ்சம் சமாதானம் இல்ல, நிறைய பூரண முழுமையான ஒரு சமாதானத்தை என் தெய்வம் வைக்கிறார். ஆமென். இந்த நாள்ல உங்களை சமாதானத்தோட கர்த்தர் ஒவ்வொரு வாழ்க்கையும் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஒரு சமாதானத்தோட ஆண்டவர் நடத்த இருக்கிறார். இன்னைக்கு உங்க வேலை காரியத்தில் நீங்க போல, ஏதாவது டிராவல் நீங்க இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் உறுதியாய் பற்றி கொண்டு போங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பூரண சமாதானத்தை கர்த்தர் வைக்கிறார். ஆமென். ஒரு நிமிஷம் இருக்கிற எனக்கு கண்களை மூடி ஜெபிக்கலாங்களா? நல்ல தகப்பனே, ஆவியானவரே, இந்த பூரண சமாதானத்தை நாங்கள் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. தினம் தினம் ஒரு வார்த்தை ஆண்டவரே, தினம் ஒரு தேவ வார்த்தையில கர்த்தாவே நீங்க பேசி இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதுடையவன் ஆண்டவரே பூரண சமாதானத்துடனே நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. மீட்பராம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.